தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்முடைய நில அபகரிப்பை குறித்து நான் காணொளிகளை வெளியிட்டு வருகிறேன். நேற்றைய தினம் tisaianvilai, அதாவது Tirunelveli மாவட்டத்தில் திசையன்விளையில் 234 ஏக்கர் சிஸ்வான் கம்பெனிக்கு தாரை வார்க்கப்பட்டிருக்கிறது என்று நான் வெளியரங்கமாக நான் அதை வெளிக்கொண்டு வந்தேன். அதற்கு உடந்தையாக இருந்தவர் KPK Selvaraj. அவர் ADMK ஒன்றிய செயலாளர். அவர்தான் கிட்டத்தட்ட 45 ஆண்டுகளுக்கு மேலாக எந்த பேராயர் ஆட்சியில் இருக்கிறாரோ, எந்த லே செக்ரட்டரி இருக்கிறாரோ கூடே கொண்டு சேர்ந்து ஒட்டுண்ணி சாருணியாக நம்முடைய திருச்சபையை உறிஞ்சி சாப்பிட்ட கரையான் என்று நான் பேசின போது ஒருவருக்கு ஆத்திரம் வருகிறது. அவர் ஊரை சார்ந்தவர் என்று நினைக்கிறேன். சமூக வலைதளத்தில் வாட்ஸ்அப் குழுவில் போட்டிருக்கிறாரு. அதை இன்னொரு நபர் எடுத்து எனக்கு தெரியப்படுத்தினார். அவர் சொல்கிறார், அவர் என்ன சொல்கிறார் பாருங்க, இந்த காலேஜ் கட்டுவதற்கு 1,10,00,000 ரூபாய் லீஸுக்கு வாங்கியிருக்கு, விலைக்கு வாடகைக்கு கொடுத்திருக்கிறோம், அந்த வருமானம் டயசிஸ்க்கு வந்திருக்கிறது என்று சொல்கிறார். பொய்யாய் சொல்கிறார். அது வாடகை அல்ல, லீஸ். லீஸ் என்றால் கிரயம்தான். 99 ஆண்டுகள் ஒருவருக்கு லீஸா கொடுத்துவிட்டால் இன்றைக்கு அந்த கமெண்ட் போட்டவர் உயிரோடு இருக்க மாட்டார், KPK மகன் உயிரோடு இருக்க மாட்டார், நான் இருக்க மாட்டேன், என்னுடைய மகன் இருக்க மாட்டான். ஆகவே 3-4 தலைமுறைகள் தாண்டின பிறகு அந்த சொத்தை யார் மீட்பது? லீஸ், அது வாடகை இல்லை. அவர் தவறாக இதில் போட்டிருக்கிறார், வாடகை வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி. வாடகை அல்ல, லீஸ். அது மாத்திரமல்ல, அந்த 1,85,00,000 அப்புறம் சொல்றாரு, அதை வச்சு இது நர்சிங் காலேஜ் நாங்கள் கட்டியிருக்கிறோம் என்று சொல்றாரு. அதுலேயும் ஒரு சுத்த பொய். அதுல நான் விசாரித்த பொழுது பொதிகை கன்ஸ்ட்ரக்ஷன் சகோதரர் வில்சன் அவர் வந்து 1,85,00,000 ரூபாய்க்கு கான்ட்ராக்ட் எடுத்து கட்டுவதற்கு எடுத்து கட்ட ஆரம்பித்திருக்கிறார். அதுல என்ன பண்ணிட்டாங்க, 10,000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 7,500 ஸ்கொயர் ஃபீட் கட்டிட்டு இருக்கும்போது, அதாவது பேஸ்மெண்ட் போட்டு 8 அடி உயரம் வரும் பொழுது இந்த KPK Selvaraj குறுக்கே நுழைந்து சுதர்சன், ரெவரண்ட் சுதர்சன் அவர்களை டார்ச்சர் செய்து என்ன செய்திருக்க, இவருக்கு கொடுக்கப்பட்ட கான்ட்ராக்டை நிறுத்துவதற்கு முயற்சி எடுத்து அவருக்கு சரியானபடி முழு பேமெண்ட் கொடுக்கப்படவில்லை. அதாவது 21,50,000 தான் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்போ? 2008-9 நடந்த சம்பவம். இன்று வரை அந்த கான்ட்ராக்டருக்கு பொதிகை கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு 21.5 லட்சம் கொடுக்கவில்லை. எனவே இவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஃப்ரண்ட் வியூ, அதாவது ரோட்ல இருந்து தெரியக்கூடிய ஃப்ரண்ட் வியூ மாத்திரம் கட்டடத்தை கட்டி முடித்து அதை காலேஜை ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் பின்பக்கம் இருக்கக்கூடிய கட்டடம் 8 அடியில் நிற்கிறது. கிட்டத்தட்ட 2009 இத்தனை ஆண்டுகள் அந்த கட்டடம் முடிக்கப்படாமல் இருக்கிறது, அந்த கான்ட்ராக்டருக்கு பணம் கொடுக்கப்படாமல் இருக்கு. இதற்கு காரணம் KPK என்று அவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் இந்த KPKயால யாருக்கு நஷ்டம்? ஒரு பக்கம் அவர் வில்சன் சகோதரருக்கு நஷ்டம், இன்னொரு பக்கம் நம்முடைய பணம் வீணாய் இருக்கிறது. 8 அடி சுவரோட நிற்கிறது. 2008-9 இப்பொழுது வரைக்கும் அந்த சுவர் முடிக்கப்படாமல் இருந்தால் அந்த சுவர் கட்டடம் பலவீனமாகிறோம். அப்ப இதற்கு அப்புறம் யாரு எத்தனை பேராயர் வந்து விட்டாச்சு. இப்பொழுது பர்னபாஸ் வந்து கிட்டத்தட்ட 3 வருடம் முடிந்து விட்டது. இவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இந்த கட்டடத்துக்காரருக்கு கான்ட்ராக்ட்காரருக்கு பணம் கொடுக்கவில்லை. அந்த நேரத்தில் அட்மினிஸ்ட்ரேட்டராக இருந்த டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி இதை போய் இவர் புகார் கொடுத்திருக்கிறார். அவர் உத்தரவு கொடுத்திருக்கிறார், இந்த பணத்தை உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று உத்தரவு கொடுத்திருக்கிறார். அப்போ இந்த அவருடைய உறவினர் சொல்றாரு, நீங்க அவருக்கு எதிராளியா? நோ நோ நோ, KPK செல்வராஜுக்கு நான் எதிராளியே அல்ல. இன்றைக்கு நேரில் பார்த்தால் நான் சமாதானமாக பேசுவேன். எனக்கும் அவருக்கும் குடும்ப பகையோ இல்லை வேற பார்த்து பாக பிரிவினை வழக்கோ எதுவும் இல்லை. ஆனால் நான் இந்த திருமண்டலத்திற்குள்ள ஆழத்திற்குள் சென்று பார்க்கும் பொழுது இவர் ஒவ்வொரு பக்கமாக தாவி தாவி வருகிறார். அவர் கடந்த 6-7 வருடத்துக்கு முன்பதாக வேதனா அண்ணன் கூட இருக்கிறார், அப்புறம் DS Jayasing அவரோடு இருக்கிறார், இப்பொழுது பர்னபாஸ் கூட இருக்கிறார், இப்படி ஒவ்வொரு ஜெயபால் டேவிட் பிஷப்போடு இருக்கிறார். ஒவ்வொருவரோடு கூட ஒட்டி ஒட்டி இருந்து ஊழல் செய்வது மாத்திரம்தான் அவருடைய குறியா இருக்கிறது. அவருக்கு என்று சொந்த தொழில் இல்லை. அவர் உறவினர் அதை என்ன தொழில் செய்கிறார் என்பதை எனக்கு விவரித்து காட்டட்டும். எப்படி பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணம் செய்து கொடுத்தார், எப்படி சொத்துக்களை வாங்கி போட்டார். அது மாத்திரமல்ல, அவர் சொல்றார், அவர் என்ன வைரத்தை ஒரு பக்கமும் KPK ஒரு பக்கம் வச்சா வைரத்தை விட KPK சுத்தமானவரான். எப்பா ஜால்ரா போடுறதுக்கு இதுக்கு மேல பெரிய ஜால்ரா தேவையில்லை. அவர் பேரை சொல்ல விரும்பலை. ஒருவேளை அவர்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக இதை சமூக வலைதளத்தில் போட்டிருக்கலாம். ஆக அவர் அப்படி சொல்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் வந்து 40 வருஷமா கதர் வேட்டியை தவிர வேற எந்த வேட்டியும் கட்டலைன்னு. இந்த பாருங்க, முன்னாள் முதல்வர் யாரு, எடப்பாடி கே பழனிசாமி, அவர் சாதாரண கிறிஸ்டா காரில் தான் போகிறார். அதற்காக அவர்கிட்ட பணம் இல்லையா? எவ்வளவு கோடி கோடியாய் பணம் இருந்தாலும் அவருடைய எளிமையாக தான் இருப்பாங்க, வெளியே காட்ட மாட்டாங்க. இன்கம் டேக்ஸ் ரைடு வந்துடும், புரியுதா? அதனால இன்கம் டேக்ஸை ஒழுங்காக கட்டினவங்க தான் வெளியே காட்ட முடியும். இப்போ இந்த விஜய் பாருங்க, எத்தனையோ கோடிக்கு கார் வாங்குறாரு, திரும்ப விற்கிறாரு, திரும்ப இன்னொரு கோடி வாங்க, அவங்க இன்கம் டேக்ஸ் கட்டுறாங்க. அவங்க கணக்கு வழக்கு அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தும் போது தைரியமாக செலவு பண்ணலாம். மற்றபடி ஒழித்து மறைத்து தான் வாழ்வார்கள். அதுவும் நிறைய பேர் பாருங்க, வீட்டுக்குள்ள கோடி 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 கோடியாக சேர்த்து வச்சிருவாங்க. வெளியே பழஞ்செருப்பையும் கிழிஞ்ச பை மஞ்ச பை தூக்கிட்டு போறவங்க இருக்காங்க. நீங்கள் இந்த ராஜபாளையம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த பக்கம் போய் பாருங்க, அதுங்க உள்ள இந்த தெலுங்கர்கள்லாம் செருப்பு போடாமலாம் இருப்பாங்க, பிஞ்ச செருப்பு போட மஞ்ச பை தான் கொடுப்பாங்க. அவங்க வீட்டில் போய் பாருங்க, அவ்வளோ லக்ஸரியாக இருப்பாங்க. கோடி கோடி கோடியாய் அவர்கள் செல்வந்தர்களாய் இருக்கிறார்கள். ஆகவே இப்படிலாம் சொல்லி அவருக்கு முட்டு கொடுப்பதால் இவருக்கு தான் சாபம் வரும். அதற்கப்புறம் சொல்கிறார், நீங்கள் ஏதாவது எலெக்ஷன் ஜெயிச்சு வந்துட்டீங்களா? எப்படிங்க வர முடியும்? ஏடிஎம்கே டிஎம்கே தவிர வேறு யாரும் வர முடியாது.
நான் ஊழலை ஒழிப்பதற்காக காமராஜருடைய வாரிசாய் முயற்சி எடுத்துக்கொண்டு ஒரு அவேர்னஸ் கொண்டு வந்துட்டு இருக்கிறேன். ஆகவே நானும் ஒரு கட்சியோடு இணையும் பொழுது நிச்சயமாக ஜெயிப்போம், அவருடைய ஆசையின்படி அமைச்சராக கூட வர முடியும். ஆனால் இந்த பெரிய கட்சிகளோடு இணையாமல் ஒருவரால் முடியாது. சீமானே 10 வருஷமாய் கதறிக்கொண்டிருக்கிறார், ஒரு எம்எல்ஏ அவர் நின்ற இடத்திலே வர முடியவில்லை. ஆகவே இதையும் ஒரு சாக்கு போக்கா சொல்கிறார். ஆகவே உங்களுக்கு பின்னாடி சிஎஸ்சியில் எத்தனை வருவாங்க? Wait and see. எத்தனை டிசி எத்தனை ரெவரண்ட் எங்கள் கூட வராங்க, ஆதரவு கொடுக்காங்க, எப்படி நாங்கள் ஆட்சி அமைக்கிறோம் என்பதை நீர் பார்க்க போகிறீர். ஆகவே எந்த ஒரு அரசல் புரசலுக்கும் கலங்காத காட்ஃப்ரே நோபல் சுத்த தங்கம்னு நீ அவர் சொல்ல நான் தான். ஒரு பைசா யாருடைய பணமும் என்று அணியாமல் வரவில்லை. கர்த்தருக்கு முன்பாக மனிதர்களுக்கு முன்பாக உண்மை உத்தம நடக்கிறேன். என்னை அது இது என்று சொல்லி வதந்தி பரப்பவும் முடியாது. சும்மா வாய்க்கு வந்தபடி ஏதாவது ஒன்று சொல்லுவார்கள். இதே போல அல்லக்கைகள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஆகவே இதற்கு அவர் பதில் சொல்லட்டும். இந்த 214 ஏக்கரை 1,10,00,000 ரூபாய்க்கு லீஸுக்கு கொடுத்திருக்காங்க, விலைக்கு கொடுக்கவில்லை. இதை மீட்டெடுப்பதற்கு நாம் எல்லாரும் முயற்சி எடுப்போம். முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. சிவில் கோர்ட்டில் வழக்கு ஏற்படுத்தி இந்த டெண்டரை முடிப்பதற்கு நாம் முயற்சி எடுப்போம். ஏனென்றால் நம்முடைய TDTA சட்டத்தின்படியும் அவர் ஒரு உயில் எழுதி வைத்திருக்கிறார், கால்டுவெல் அவர் உயில் எழுதி வைத்திருக்கிறார், அதன்படி இதை யாருக்கோ லீஸுக்கோ விற்கக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்புறம் சொல்றாரு இந்த பணம் அவராக தூக்கிட்டு போயிட்டாரு என்று அவர் ஒரு கேள்வி எழுப்புறார். நல்லா புரிஞ்சுக்கிருக்க. ஒருவேளை அந்த ஆளுக்கு புரியவே இல்லைன்னா அவருடைய மைண்டை மரமண்டை திறந்து நான் சொல்லி கொடுக்குறேன். அதாவது 1,10,00,000 ரூபாயா 214 ஏக்கர், அது எப்படி மீட்டுக்கொள்ள முடியும்? ஒன் டைம் தான் பேமெண்ட். ஒரு லட்சம் எவ்வளவு அவர் பணம் கொடுத்தது 1,10,00,000 ரூபாய். இது ஒன் டைம் பேமெண்ட். இத்தனை கோடி கிட்டத்தட்ட அது எத்தனை ஏக்கர் வருகிறது என்று பார்த்தா 420 லட்சம் ரூபாய் இன்றைக்கு மதிப்பு ஒரு ஏக்கர். அப்படி என்றால் 468 கோடி, 468 கோடிகள் இன்றைக்கு மதிப்பு. அதை குறைத்து சொன்னா இன்னும் கூட போகும். குறைந்த விலைக்கு பார்த்தாலும் 468 கோடி மதிப்புள்ள சொத்தை 1,10,00,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு நாங்க அந்த ரூபாயை அவராக வாங்கி செலவழிச்சாரு. கிம்பளம் சைடு வருமானம் டயசிஸ்க்கு வந்தது 1,10,00,000. இவர் பைக்கில் எத்தனை கோடி போச்சு? அன்றைக்கு பேராயிரம் இருந்த அவர் கைக்குள்ள எத்தனை எவ்வளவு போச்சு? இது எல்லாரும் கூட்டா தானே செய்வாங்க. அன்றைக்கு லே செக்ரட்டரியா இருந்தபடி எவ்வளவு போச்சு? இது எல்லாரும் கூட்டு சேர்ந்துதான் இந்த கொள்ளையிலே பங்கு பெற முடியும். ஆகவே அந்த நேரத்திலும் ஒரு எல்லாமே SDK ராஜுடைய உறவினர்கள் தான் அங்கே இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆகவே எல்லாரும் கூட்டுக்களவாணிகள். கூட்டுக்களவாண்டு நம்முடைய சொத்து, அதாவது 468 கோடி இன்றைய மதிப்புள்ள சொத்தை 1,10,00,000 ரூபாய்க்கு லீஸுக்கு 99 வருஷம் லீஸ் என்றால் அது விற்பனை செய்ததற்கு சமம். 10 வருடம் ஒருவர் ஒரு இடத்திலே வாடகைக்கு இருந்தாலே அவரை காலி செய்ய முடியாது. அப்படி என்றால் 99 வருடம் ஒருவர் ஒரு இடத்திலே தொடர்ந்து அனுபவத்தில் இருந்தால் அவர் எப்படி காலி செய்ய முடியும்? சற்று சிந்தித்து பாரும். ஆகவே இப்படி முட்டு கொடுத்து ஆண்டவருடைய சாபத்திற்கு ஆளாகாமல் ஜாக்கிரதையா இருங்க. இந்த KPK சகாப்தம் இதோடு முடிவடைகிறது. அவருடைய கோட்டை சாம்ராஜ்யம் அழிந்து ஒழிகிறது. இதற்காக தேவனால் ஏற்படுத்தப்பட்ட போர் வீரனாய் காட்ஃப்ரே நோபலை கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கார். எனக்கு விரோதமாய் 1000 வதந்திகளை நீங்கள் பரப்பினாலும் ஒன்றுக்கும் கலங்காத சிங்கமாய் இருக்கிறேன். நிச்சயமாக மொத்த திருமணத்துள்ள சொத்துக்களை மீட்பதற்கு முடிந்த அளவு பிரயாசம் எடுப்போம். மற்றபடி இனி எந்த சொத்துக்களும் போகாதபடி அனைத்து திருச்சபை மக்களும் நீங்கள் என்ன செய்யுங்க, காவல் காக்க வேண்டும். உங்கள் பகுதியில் உள்ள சொத்துக்கள் மீது கண்காணியாய் இருங்கள். சீக்கிரத்தில் ஜான்ஸ் கல்லூரி சாப்டர் ஹாலை மீட்டெடுப்போம். அந்த மற்ற ஏற்கனவே வந்து காம்பவுண்ட் வாலை உடைத்து உள்ளே வந்தவர்களுக்கும் அந்த சொத்துல ஒரு சின்ன பிட்டு கூட போகாதபடி அதை தடுத்து நிறுத்துவோம் கர்த்தருடைய கிருபையினால். மீண்டும் நல்ல செய்தி உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.